இரவு நேரத்தில் பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான லேகியம், அந்த முக்கியமான லேகியத்தை விற்கக்கூடிய ஒரு முக்கியமான லேகிய வியாபாரி, அந்த லேகிய வியாபாரிகிட்ட சார் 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 இந்த லேகியத்தை இப்படி எடுத்துக்கிட்டு இதை நீங்கள் ஒரு கிளாஸ் குடிச்சிங்கன்னா நீங்கள் நைட்டு உங்களுக்கு நீங்கள் தூக்கமே வராது, பவராக நீங்கள் வந்து எல்லா வேலையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள் சார், நல்லாயிருக்கும், நல்லா ரைமிங்காக இருக்குது சார், இதான் சொல்லி கொடுங்க சார், அந்த மாதிரி பேசுங்க சார், அந்த மாதிரி பேசுங்க சார், நான் இப்படி இந்த ஆங்கிள் வச்சு வீடியோ எடுக்கிறேன் சார், சார் இப்படி பேசுங்க சார், சார் இந்த டைலாக் சொல்லாமே சார், நீங்கள் வேறு பசங்களா வாழ்க்கையை வீணாக்கிறாதீங்களா பேர பசங்களா, அந்த மாதிரி சில டைலாக சொல்லி நல்லா இருக்கு சார் அப்படின்னு அந்த லேகிய வியாபாரிக்கு வீடியோ எடுத்து கொடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அசிஸ்டண்டாக இருந்த அல்லக்கையாக வேலை பார்த்த இந்த mukhtar சமீபத்தில் வந்து நான் பெரிய யூடியூப் சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டு இருக்காங்க, காட்சி ஊடக சூப்பர் ஸ்டார் ஐயா அவன் போட்டிருக்கான், நான் சும்மா சொல்லல. அவனுடைய பதிவுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இவனை வந்து கெஸ்ட்டாக வேற கூப்பிட்றாங்க. எதுக்குடா பார்த்தா இவர் வந்து காட்சி ஊடக சூப்பர் ஸ்டாரா. என்னத்த காட்சி ஊடகத்தை பிடிங்கிட்டான் சூப்பர் ஸ்டாரு? செய்யறதெல்லாம் ஈனத்தனமான வேலை, முன்னுக்கு பின் வெட்டி வெட்டி போடுறது. ஏன் ஊடகவியலாளர்லாம் போட மாட்டாங்க, நீ யூடியூபர் தானடா.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான். நீங்க
காமராஜரை அவமானப்படுத்தியதாக பல்வேறு அமைப்புகள் வந்து போராட்டம் பண்ணாங்கன்னா, ஆனா அரசு வந்து இன்னும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுறாங்க. அவமானம்
அரசுக்கு தெரியாம எப்படி? அரசு தானே இரண்டு ஆயுதங்கள், ஆயுதம் ஏந்திய ரெண்டு காவலரை அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கிறது யாரு? காவலர்களுக்கு சம்பளம் கொடுத்து அவர் தேச விடுதலைக்கு போராடினாருன்னா, இல்ல நாட்டுல மிக முக்கியமான பதவியில் இருக்காருன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கு. ஒரு வலையொலி நடத்துறவருக்கு யாரு காசுல எதுக்காக நீங்க ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கா, பாதுகாப்பு கொடுத்துருக்க? யாருக்காக கொடுத்துருக்க? யாருக்காக கொடுத்துருக்க? எல்லாரையும் இழிவுபடுத்தி பேச சொல்லி, உங்களுக்கு எதிரானவனை கருத்து பரப்ப சொல்லி, அசிங்கமா பேச சொல்லி, அவமதிக்க சொல்லி அதானே செஞ்சிட்டு இருக்காரு. சொல்லுங்க. நீ பாதுகாத்து வச்சிருக்க, இப்படி ஒருத்தனை பாதுகாத்து வச்சிருக்க. எத்தனை நாள் வச்சிருவ? எத்தனை நாள் வச்சிருவ நீ? எத்தனை நாள் வச்சிருவ? இன்னும் ஒரு எத்தனை வருஷம்? இன்னும் ஒரு 50 வருஷம் அந்த ஆண்ட போறியா? எத்தனை வருஷம், எத்தனை நாள் வச்சிருவ நீ? எதுக்கு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தா சொல்லு? எதுக்கு கொடுத்தா சொல்லு?
உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு.
என்ன உயிருக்கு? வாயை ஒழுங்கா வச்சுட்டு இருந்தா என்ன அச்சுறுத்தல் வருது? எதுக்கு அச்சுறுத்தல் வருது?
ஊடகவியலாளர்களை விமர்சனம் வைக்கக்கூடாது அதுக்காக.
எது வைப்ப? யாரை வைப்ப? யாரை வைப்ப நீ? யாரை வைப்ப? கருணாநிதி வைப்பியா? அண்ணாதுரை வைப்பியா? ராமசாமி வைப்பியா? இவன் ராமசாமி வைப்பியா? யார்? உனக்கு என்ன கேள்வி கேவலமா இருக்குது? kamarajar, முத்துராமலிங்க தவிர என்ன சாதாரணமா உங்க வீட்டுல வந்து நாங்க கூலி வேலை பார்த்து, டேய் உங்களுக்கெல்லாம் நக்கலா தெரியுது என்ன? ஜனநாயகவாதிகளா நாங்க வாழும்போது ஜனநாயகவாதிகளா இருக்க விட்டுறணும், புரியுதா?
தமிழ்நாட்டில் யார் கட்சி ஆரம்பித்தாலுமே காமராஜருடைய ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் திமுக காரங்க எடுத்துங்க, கருணாநிதி அவருடைய ஆட்சி, எங்கள் தலைவர் கருணாநிதியுடைய பொற்கால ஆட்சியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு நீங்கள் யாரும் பேசுவோன்னா, யார் பேசினாலும் kamarajar ஆட்சியை கொடுப்போம். நாம் தமிழர் கட்சி ஒரு படி மேலே போய் kamarajar ஆட்சி சிறப்பாக இருந்ததா இல்லை அவருடைய பேரப்பிள்ளைகள் எங்களுடைய ஆட்சி சிறப்பாக இருக்கான்னு காமராஜருடைய ஆட்சியோடு நாங்கள் வந்து அவருடைய ஆட்சியை விட நாங்கள் சிறப்பாக செய்து நாங்கள் வந்து சண்டை போடுவோம், தாத்தாவா பேரங்களா அப்படின்ற அளவுக்கு kamarajar ஐயாவுடைய பெருந்தலைவருடைய அந்த ஆட்சியை தான் மையப்படுத்தி தான் இங்கே இருக்கக்கூடிய அரசியலே நகரம். அப்படிதான் செய்ய முடியும். நீங்கள் சிறப்பான ஆட்சினாலே அது காமராஜருடைய ஆட்சி தான் சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது அவர் ஆட்சி அப்படி இருந்தது இப்படி இருந்ததுன்னு ஐயாவுடைய ஆட்சியை ஐயா kamarajar அவர்கள் இழிவாக தரக்குறைவாக பேசின இந்த முக்தாருக்கு கடுமையான கண்டனங்கள் கடுமையாக எழுது. குறிப்பாக நாடார் சங்கம் சார்பாக கடுமையான எதிர்ப்புகளை கொடுக்குறாங்க. இங்கே இருக்கக்கூடிய மற்ற தமிழ் குடிகள் சார்ந்த அந்த தமிழ் குடிகளுடைய ஓர்மை சார்ந்து பேசக்கூடிய சில தலைவர்களும் அதை வந்து முக்தாரை கண்டித்து பேசினாங்க. சில போராட்டங்கள்லாம் நடத்துனாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கு, மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு சில அழுத்தங்கள் வந்திருக்கும்ல. இந்த முறை mukhtar அப்படியே விட்டோம்னா இவன் பேசிட்டான் கடுமையாக அந்த சமூகமே எதிர்த்து பேசுது, விட்டோம்னா நமக்கு ஒரு தடவை ஒருத்தர் கூட விட மாட்டான், தேர்தல் வரப்போகுது. அப்போ என்ன செய்யணும்? ஒன்று முக்தாரை தூக்கி உள்ளே போடணும், இல்லை முக்தாரை மன்னிப்பு கேட்க வைக்கணும். அப்போ ஏதோ ஒன்று நடக்கணும் அப்படின்றதுனால மேல்மட்டத்தில் சொல்லியிருப்பாங்க எஜமானர்கள், முக்தாருடைய எஜமானர்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய எஜமானர்கள் சொல்லியிருப்பாங்கள. அதனால mukhtar வந்து வருத்தம் தெரிவிக்கிறங்கிற பேரில் எக்ஸ் தளத்தில் பதிவு போட்டிருக்கான். அது வாட்சி காட்ட நீங்களே பாருங்க. வணக்கம், என்னுடைய nerukku ner நேர்காணலில் நான் கேட்கப்பட்ட கேள்விகள் பற்றி வழக்கம் போல் சிலர் தவறான செய்திகளை பரப்புகிறார்கள். அதன் காரணமாக நான் மதிக்கும் அந்த சமூக மக்கள் வேதனைப்படுவது எனக்கு மிகுந்த வருத்தமாக உள்ளது. kamarajar ஆட்சி குறித்து சில முக்கிய பிரமுகர்கள் முன்வைத்து வந்த விமர்சனங்கள் மற்றும் வெவ்வேறு சேனல்களில் தொடர்ந்து பேசப்பட்டு வந்த கருத்துக்களின் அடிப்படையில் அரசியல் பார்வையில் ஒரு பத்திரிகையாளராக என்னுடைய நேர்காணலில் அதை வாசித்து விளக்கம் பெற முயற்சித்தேன். எதுவும் என்னுடைய தனிப்பட்ட விமர்சனங்களோ கருத்தோ அல்ல. நான் சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்ற நோக்கில் பயணிக்கின்றவன். ஆகவே என்னுடைய நேர்காணல் மூலமாக குறிப்பிட்ட சமூக மக்களின் உணர்வு புண்பட்டிருப்பது போன்று எனக்கு வருத்தத்தை தருகிறது. அதான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். கீழே வந்து அப்படியே பார்த்தோம்னா, எப்போதும் போல நாம் ஒற்றுமையாக இருப்போம். என்ன வருத்தம் ஏன் தெரிவிக்கிறேன் கேட்குறேன்? என்ன வருத்தம்? வருத்தம் தெரிவிக்கிறீங்களா நீங்கள்? பேசுறதெல்லாம் ஐயக்கத்தனமான பேச்சு. நீ மன்னிப்பு கேட்கண்டா. ஓ மானம், ஓ மான பிரச்சனை, மானம் இருக்கிறதால அதெல்லாம் பண்ணணும். நீ ஒரு மானம் கட்டவனாச்சே, நீ வீராத வீர மானஸ்த அப்படின்னா லைவ் டிபேட்டுக்கு வருவே நீ. வா பார்ப்போம், நானே கூப்பிட்றேன் வா, நாம் தமிழ் கட்சி பற்றி பேசுவோம் வா. நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறத பற்றி பேசுவோம். நீ இது வரைக்கும் யூடியூப் சேனலுங்கிற பேரில் உன்னை சத்தியம் சேனல் எதுக்கு துரத்து விட்டாங்க, அதுக்கப்புறம் எதுக்கு யூடியூப் சேனல் ஆரம்பிச்ச? ஒன்றுமே இல்லாமல் அனாதை போல இருந்த நீ திடீரென்று இவ்வளோ பெரிய பொருளாதாரத்தை உனக்கு எவன் கொடுத்தது? நீ அப்படி என்ன பிடிக்கிட்டேன்னு உனக்கு இவ்வளோ பெரிய பொருளாதாரத்தை கொடுக்குறாங்க? உனக்கு எப்படி காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க? தனிப்பட்ட ரெண்டு காவல்துறை உனக்கு எதுக்கு துப்பாக்கி பாதுகாப்பு எதுக்கு? நீ என்ன கிழிச்சிட்ட அப்படி அப்படி என்றால் எல்லாத்தையும் பற்றி நம்ம பேசுவோமா? பேசுவோமா? வெட்டி வெட்டி போடுறீங்கள. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இவன் ஒரு எச்ச புறம்போக்கு நாய்ங்க. காவல்துறை இவன் மீது எதுக்கு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கு? இதே கருணாநிதி அவர்கள் பற்றியோ ஐயா ஸ்டாலின் அவர்கள் பற்றியோ ஏதோ ஒரு சின்ன ஒரு ட்வீட் போட்டால், ஒரு பதிவு போட்டால் அவங்க பேசுறதை எடுத்து போட்டாலே கைது போட்டு யாவது பரப்பிட்டாங்க அப்படின்னு. இவன் அவ்வளோ ஆபாசமாக பேசுகிறான், தொடர்ச்சியாக இல்லாத மற்ற தலைவரை பற்றி ஆபாசமாக சித்தரித்து பதிவுகளை போடுறேன், யூடியூப்ல வீடியோ தமிழில் வைக்கிறான், இன்னொரு பெண்களோட தொடர்படுத்தி பேசுகிறான். அவ்வளோ கீழ்த்தரமாக பேசக்கூடிய இவன் மீது எந்த ஒரு நடவடிக்கை இருக்காமல் இருக்குது. காரணம் என்ன? ஏன்னா திமுகவிற்கு பெரிய தலைவலியாக இருக்கக்கூடியது seeman அவர்கள். அதனால் seeman அண்ணா வந்து எதாவது பண்ணணும் அப்படின்னு அசைன்மெண்ட் இவனுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நாய் எப்போ பார்த்தாலும் கடிச்சிட்டே இருப்பான். அப்போது புரிஞ்சுக்கோங்க உறவுகளே, இந்த திமுகவிற்கு முட்டு கொடுத்தோம்னா ஒரு பேனா நிறுவனம் இருக்குது, அங்கேருந்து நல்லா கலெக்ஷன் பார்க்கலாம். அந்த பேனா நிறுவனத்தின் மூலமாக நல்லா வருவாயை ஈட்டலாம். அதனால தான் முழுக்க முழுக்க எல்லாருமே திமுக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் திமுகவுக்கு ஆதரவாக இருந்துக்கிட்டு எவனை என்ன வேணால் திட்டலாம், என்ன வேணால் பேசலாம், உங்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாது. ஆனால் திமுகவுக்கு எதிராக இருந்து ஒரு சின்னதாக ஒரு பதிவு போட்டினா கூட, ட்வீட்டு ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு போட்டால் கூட, கேள்வி கேட்குற அளவுக்கு வந்துட்டியா தூக்குடா அப்படின்னு தூக்குவாங்க. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா எல்லாரும் சிறைக்கு போக வேண்டியதுதான். ஏன்னா திமுக எதிர்த்து பேச எவனுமே இருக்கக்கூடாது. இந்த திமுக ஆட்சியை ஒழித்து கட்ட வேண்டும். உறவுகளை புரிந்து கொள்ளுங்கள். திமுக ஒழிச்சு கட்டிட்டாலே இவன் அடங்கிடுவான். இந்த மாதிரி நபர்களாக இருக்காங்க இல்லை, கூலிப்படை, இணையதள கூலிப்படையாக வைத்து செயல்படுறதுல திமுக. திமுக வீழ்த்திட்டாலே இந்த கூலிப்படை அமைதியாயிரும். இவன் மீது நடவடிக்கை எடுக்கலைன்னா ஒட்டுமொத்த சமூகமும் கொந்தளிச்சிருவாங்க. ஐயா kamarajar அவர்களை பின்பற்றக்கூடிய அத்தனை பேரும் திமுக மீது கடுமையான அதிருப்தி ஏற்கனவே உள்ளாயிட்டாங்க. kamarajar ஆட்சியை பற்றி இப்போ படித்தவங்க தெரிஞ்சவங்க திமுக எப்படி நேசிப்பாங்க? அப்போ கூடுதலாக ஒரு சமூக மத்தியிலேயே வந்து அது ஒரு வெறுப்பை உண்டாக்கிறது. அதனால் அதற்காக தான் அவனை வந்து மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்காங்க. இவன் வருத்தம் போட்டிருக்கான், மன்னிப்பு கூட கேட்கல. இவனுக்கு இவ்வளோ திமிருனா தமிழர்களே, நாடார் சமூகம் சொல்லக்கூடாது, ஒட்டுமொத்த தமிழர்கள் சொல்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய ஒருத்தன் திமுக சொம்படிக்கக்கூடியவன், திமுக பார்த்து கேள்வி எழுப்பாத ஒருத்தன், நம்முடைய தமிழகத்தில் ஒரு முக்கிய அடையாளமாக முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய ஐயா பெருந்தலைவர் kamarajar அவர்களை பற்றி தரக்குறைவாக பேசிட்டு நடமாட முடியுது அப்படின்னா இங்கே ஆட்சி உங்கள்கிட்ட இல்லைங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. யாரை தேர்ந்தெடுக்கணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. தமிழ் தேசிய ஆட்சியில் இப்படி பேசிட்டு இவன் இருந்துருவானா? ஜெயில் பறவையாக தான் இருக்கணும். ஜெயிலுக்குள்ளே இருக்கலாம், பறந்துக்கிட்டே இருக்கலாம். உள்ள போய் நீ என்ன வேணா பேசலாம், அப்படியே நீங்கள் வந்து பாட்டு பாடலாம், என்னென்னா ஜெயில் பறவையாகவே நீ இருக்கலாம், தவிர வெளியே வர முடியாது. தமிழ் தேசிய ஆட்சியில் புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.